Hello friends, welcome back to Home Maker Lifestyle vlog. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அப்படி என்ன வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செடி வளர்க்குற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஒரு 2 இயர்ஸ் பிஃபோர் வந்து அடீனியம் பிளான்ட் கடையிலேருந்து ஒரு 450 ருபீஸ்க்கு வாங்கி நான் வச்சுருந்தேன். அப்போ சேம் இந்த மாதிரி ஒரு புழு தான் இருந்தது. அந்த புழு இருந்ததே நான் பார்க்கவே இல்லை. அடீனியம் செடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இலைகள், அந்த காம்புகள் தன்னாமே வந்து ஒரு மாதிரி இதாகிட்டு போயிட்டே இருந்தது. எனக்கு என்னென்ன கண்டுபிடிக்கவே முடியல, ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இருந்தாங்க, மழை தண்ணி பட்டால் அடீனியம் பிளான்ட் இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு வேளை மழையினால தான் இப்படி ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் அந்த இலையிலேருந்து என்னமோ ஒரு நெளியிற மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த இலையை தூக்கி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, அதில் இதே மாதிரி ஒரு புழு வந்து அதில் இருந்தது. ஆனால் நான் வந்து அந்த புழுவை கண்டுபிடிக்கும் போது செடி வந்து 90% எல்லாமே நமக்கு நல்லா போயிடுச்சு, செத்து போயிடுச்சு. அதனால நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி நேற்று, அதாவது சண்டே நேற்று இந்த புழுவை நான் பார்க்கும்போது ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். திடீர்னு பார்க்கும்போது தான் இந்த புழு இவ்வளோ பெருசாக, ஐயோ அருவருப்பாக இருந்தது. இந்த புழுவை மட்டும் நான் இப்படியே விட்டேன்னா என்னோடய அடினியம் செடி ஃபுல்லுமே ஸ்பாயிலாக இருக்கும். ஆல்ரெடி நான் உங்ககிட்ட ஒரு ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். அது வந்து சேம் என்ன அப்படின்னா, எனக்கு பெரிய ரெண்டு அடினியம் செடியை ஒரு க்ரோ பேக்கில் வச்சுருந்தேன். பயங்கரமாக நல்லா வளர்ந்து ஏகப்பட்ட ஸ்டெம்ஸ், ஏகப்பட்ட பக்க கிளைகளோட சூப்பராக ஹெல்த்தியாக வளர்ந்துருந்தது. பட் என்னென்னா, மழையில் வச்சனால ரூட் ராட் ஆகிட்டு, அதாவது இந்த ரூட் வந்து நல்லா அழுகிருச்சு. அந்த செடியே போயிட்டேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கவலையில் இருக்கும்போது நேற்று திடீர்னு பார்க்கும்போது இந்த புழு பார்க்கவே அருவருப்பாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த புழுவை நான் எப்படியே விட்டேன்னா செடி ஃபுல்லுமே ஸ்பாயில் ஆயிரும். ஸோ அதனால் அந்த புழுவை நான் எடுத்து போட்டேன். எடுத்து போட்டு அந்த புழு இருந்த சைடுல இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன்ல, இது வந்து அந்த அடேனியம் பிளான்ட்டில் உள்ள பூவிலேருந்து வர்ற காம்பு, அதில் தான் நிறைய சீட்ஸ் நம்ம கிடைக்கும். அந்த சீட்ஸில் அந்த காம்பில் எவ்வளோ வந்து சாப்பிட்ருக்கு பாருங்கள் அந்த புழு. அதனால் இது எல்லாமே கட் பண்ணி விட்டேன். அந்த புழு எங்கெல்லாம் இருந்ததோ, எங்கெல்லாம் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருந்ததோ எல்லாமே நான் கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டுட்டு இப்போ நல்லா வெயில் அடிக்குது கோயம்புத்தூரில். ஸோ அதனால் வெயிலில் வச்சுட்டு நீங்களும் இந்த மாதிரி அடினியம் பிளான்ட்டில் புழு ஏதாவது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரிம் பண்ணி விட்ருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.